ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Maravalli kizhangu வச்சு சிப்ஸு செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம் பார்க்கலாம். மரவள்ளிக்கிழங்கு நல்லா கழுவிட்டு நல்லா தோல் சீவி எடுத்துக்கலாம். எனக்கு பீலரால் சீவத்துக்கு ரொம்ப ஈஸியாக வந்தது. அதனால் சிப்ஸு செய்யறதுக்கு நான் இதிலேயே நல்லா சீவிட்டேன் மெலிசு மெலிசாக. ரொம்ப மெலிசாக சீவினா தான் சிப்ஸு பண்ணும்போது ரொம்ப கிறிஸ்பியாக வரும். ரொம்ப தடியாக வந்ததுன்னா அந்த அளவுக்கு மொறு மொறுன்னு வராது. அதுக்காக நான் இதுலேயே அப்படியே சீவிட்டேன். இதை ஒரு உப்பு போட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். ஒரு கிண்ணத்தில் உப்பும் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அதில் சீவனதை எடுத்து அதில் கொஞ்சம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் அதே சீவிட்டு ஒரு ஊற வச்சுருக்கிறத தண்ணி இல்லாமல் புழிஞ்சி ஒரு துணி போட்டு நல்லா உணர்த்திடலாம். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் இருக்கணும். தண்ணி இருந்ததுன்னா கிறிஸ்பியாக வராது. நல்லா கொஞ்ச நேரம் ஒரு 5 மினிட்ஸ் இல்லைன்னா 10 மினிட்ஸ் நல்லா இது பண்ணிட்டு உணர்த்தி வச்சுட்டு ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்ச பிறகு நம்ம உணர்த்தி வச்சுருக்கிற Maravalli kizhangu சீவி வச்சுருக்கிறத அதில் போட்டுடலாம். எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தால் சிப்ஸு ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கும். ரொம்ப மெலிசாக இருக்கிறதுனால டக்குன்னு வெந்துடும். ரொம்ப நேரம் விட்டால் கொஞ்சம் தீஞ்ச மாரி ஆகிடும், ரொம்ப கசக்கிற மாதிரி ஆகிடும். இப்போ ரெடி அந்த எடுத்து கொஞ்சமாக தூள் உப்பு, கொஞ்சம் மிளகாய் தூள் சேர்த்து நல்லா கலந்துடலாம். நம்ம மரவள்ளி சிப்ஸ் ரெடி ஆயிடுச்சு.